கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பரிசுத்த வேத வசனங்களிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் சிந்தித்து நம்முடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே இன்னும் சிறப்பாக முன்னேற, தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்ற, பரிசுத்தமாக வாழ நாம் முயற்சி செய்வோம். பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலம் அநேகம் துதி ஸ்தோத்திரங்கள் உண்டாகட்டும். இந்த நாட்களிலே கடவுள் என்ற ஒரு காரியம், கடவுள் என்ற ஒரு நபர்த்துவம், கடவுள் நம்மை விட மேலான ஒரு சக்தி, நமக்கெல்லாம் மேலாக ஒருத்தர் இருக்கிறார் என்று நம்புகின்ற பல கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். ஒரு விஷயத்தை நாம் அறிந்திருக்கிறோம், புரிந்திருக்கிறோம், விசுவாசிக்கிறோம் என்று சொன்னால் அதனுடைய அடிப்படை குணாதிசயத்தை நாம் முதலாவது புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படை குணாதிசயத்தை தெரிந்து கொள்ளாமல் இருந்தோம் என்றால் ஒரு மேலோட்டமான ஒரு வாழ்க்கையை தான் நாம் வாழ வேண்டியிருக்கும், அல்லது ஒரு மேலோட்டமான ஒரு நம்பிக்கையை தான் நாம் நாம் சொல்ல வேண்டியிருக்கும். இப்போ விக்கிரகங்கள் என்று சொல்லுவார்கள். விக்கிரகங்கள், சிலைகள், இந்த காரியத்தை நாம் முதலாவது தெரிந்து கொள்வோம். விக்கிரகங்களுடைய அடிப்படை குணாதிசயம் என்ன என்று தெரிந்தால்தான் கடவுள் என்ற நபர்த்துவத்தினுடைய உண்மையான அடிப்படையான குணாதிசயம் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். சங்கீத புஸ்தகம் நூற்றி பதினைந்தாவது அதிகாரத்தில், சங்கீதம் நூற்றி பதினைந்தில் அங்கே வாசிக்கிறோம், நாலாவது வசனத்திலிருந்து, அவர்களுடைய விக்கிரகங்கள் வெள்ளியும் பொன்னும் மனுஷருடைய கைவேலையுமாய் இருக்கிறது. அவைகளுக்கு வாயிருந்தும் பேசாது, அவைகளுக்கு கண்களிருந்தும் காணாது, அவைகளுக்கு காதுகள் இருந்தும் கேளாது, அவைகளுக்கு மூக்கிருந்தும் முகராது, அவைகளுக்கு கைகளிருந்தும் தொடாது, அவைகளுக்கு கால்கள் இருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது என்று சொல்லிவிட்டு, அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை நம்புகிறவர்கள் யாவரும் அவைகளைப் போலவே இருக்கிறார்கள். இங்கே இரண்டு குணாதிசயங்கள் இருக்கிறது. ஒன்று என்னன்னா, அந்த விக்கிரகங்கள் வந்து மனுஷனுடைய கைவேலையாக இருக்கிறது. அந்த சிலைகள் என்பது கைவேலையாக இருக்கிறது. ஒருவேளை கிறிஸ்தவத்திலே ஒரு சில குறிப்பிட்ட பிரிவினர் சிலைகளை செய்தாலும் கூட அந்த சிலைகளை பற்றி எல்லா கண்ணோட்டமும் இதுதான் பரிசுத்த வேதாகமத்திலே. அவைகள் கைகளிருந்தும் தொடாது, மூக்கிருந்தும் முகராது, கால்களிருந்தும் நடவாது, தங்கள் தொண்டையால் சத்தமிடவும் மாட்டாது. அடுத்ததாக அவைகளை பண்ணுகிறவர்களும் அந்த சிலைகளை செய்கிறாங்க இல்லையா, அவங்களும் அதை மாதிரியே தான் இருப்பாங்க. அதனால் நம்ம டென்ஷன் ஆக வேணாம். நம்மை சுற்றி பல கோடிக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், நம்முடைய குடும்பங்களிலே கூட அப்படிப்பட்டவர்கள் இருக்கலாம். ஏன் இவங்களாம் இப்படி இருக்கிறாங்க அப்படின்னு நமக்கு விசனம் வருகிறது அல்லவா? அதனுடைய அடிப்படை காரணம் இதுதான். அவைகளை பண்ணுகிறவர்களும் அவைகளை மாறியே இருக்கிறார்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அதற்கு முந்தின வசனத்திலே, அதாவது மூன்றாவது வசனத்திலே, சங்கீதம் நூற்றி பதினைந்து மூணுலே வாசிக்கிறோம், நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நம்முடைய தேவன் பரலோகத்தில் இருக்கிறார். இரண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அவர் பரலோகத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் ஒரு மனுஷன் அவரை செய்ய முடியாது, ஒரு மனுஷன் அவரை வணைய முடியாது. ஒரு மனுஷனுடைய புத்திக்கும் சக்திக்கும் அவனுடைய புரிந்து கொள்ளுதலுக்கும் அப்பாற்பட்டு அவர் பரலோகத்திலே இருக்கிறார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கடவுள் என்கிற அந்த அடிப்படையான விஷயம் இதுதான். இன்னொரு வசனத்தை கூட நம்ம வாசிக்கலாம். அதாவது ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனத்தை வாசிக்கும்போது, ஆதியாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஒன்று ரெண்டு, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார். ஏன் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், மனிதனுடைய வாழ்க்கையில் இந்த வானம் பூமி மட்டும்தான் அவனை பொறுத்த வரைக்கும் அவனுடைய புத்திக்கு மிகவும் பிரம்மாண்டமான விஷயம். சூரியன், சந்திரன், நட்சத்திரம், இன்னும் பல எண்ணற்ற கோள்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். பூமியினுடைய சுழற்சி, சூரியனுடைய அந்த ஆச்சரியமூட்டக்கூடிய பல ரகசியங்கள், அந்த சூரியன் அதாவது இருக்கின்றதான அந்த வானம், ஆகாயம் என்று சொல்லுகிறோமே அந்த வானம், அது அடுத்தது நாம் வாழுகிறதான பூமி. பூமியிலையும் சமுத்திரம் இருக்கிறது, இன்னும் ஆராய்ச்சி செய்யப்பட முடியாத பல விஷயங்கள் இருக்கிறது. அமேசான் காடுகள் முதற்கொண்டு சமுத்திரத்தினுடைய ஆழமான காரியங்கள், இன்னும் சமுத்திர இது பூமியிலே கிடைக்கக்கூடிய பல தனிமங்கள், எவ்வளோ ஒரு ஆச்சரியமான விஷயங்கள். மனிதனுடைய புத்திக்கு ஆகாயம், அதாவது வானம், பூமி இதுதான். அதனால இந்த ரெண்டையும் தேவன் தான் படைத்தார் என்று சொல்லி முதல் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் வாழ்கிறதான இந்த உலகம், நான் வாழ்கிறதான இந்த உலகம் இது தேவனால் படைக்கப்பட்டது. என் தலையை தூக்கி பார்க்கிறேன் என்றால் மேலே ஆகாயம், வானம், அதிலே சூரியன், சந்திரன் எல்லாவற்றையும் நான் பார்க்கிறேன். இதை தேவன் படைத்தார். இதை நான் விசுவாசித்து தான் ஆக வேண்டும். அடுத்த வசனத்தில் வாசிக்கிறோம், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது, ஆழத்தின் மேல் இருள் இருந்தது, தேவ ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஜலம் இருக்கிறது அல்லவா, தண்ணீர், தண்ணீருக்கு மேலே தேவ ஆவியானவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அசைவாடி கொண்டிருந்தார். அந்த தண்ணிக்குள்ள முழுகலை, அது மேலே ஒரு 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 உயிராக அவர் அசைவாடி கொண்டிருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போ மனிதனை எல்லாம் படைப்பதற்கு முன்பாகவே அவர் இருக்கிறார். அப்படி என்றால் மனிதன் அவரை படைக்கவில்லை, செய்யவில்லை, ஒரு சிலையாக உருவமாக செய்ய முடியாது. இதை நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். விக்கிரகங்கள் வேறு, நம்முடைய ஜீவனுள்ள தேவன் வேறு என்று சொல்லி பார்க்கிறோம். அவர் உலாவுகிற தேவன். ஆதியாகம புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறோம், பகலின் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனுடைய தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள். அங்கே ஜலத்தின் மேலே அசைவாடி கொண்டிருந்தார் என்று பார்க்கிறோம். இங்கே தோட்டத்திலே உலாவுகிற தேவனாக இருக்கிறார். விக்கிரகங்கள் என்பது கால்கள் இருந்தும் நடவாது. ஆனால் இங்கே நம்முடைய ஜீவனுள்ள தேவன் உலாவுகிறார். இவருக்கு உருவம் கிடையாது, ஆனால் அவர் ஆவியாயிருக்கிறார். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவர் உலாவுகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். மனிதனுடைய கற்பனைக்கு எட்டாத, மனிதனால் உருவாக்க முடியாத ஒரு இடத்துல தான் தேவன் இருக்கிறார். கடவுளுடைய அடிப்படையான குணாதிசயம் இதுதான். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஆறு ஏழு வசனத்தில் வாசிக்கும் பொழுது தாவீதுக்கு ஒரு எண்ணம் வருகிறது. நான் கேதுரு மரங்களால் செய்யப்பட்டதான ஒரு பெரிய வீட்டில் இருக்கிறேனே, ஆனால் அங்கே தேவனுடைய பெட்டி திரைகளுக்கு நடுவாக இருக்கிறதே என்று சொல்லி அவருக்கு ஒரு சங்கடம் ஏற்பட்டது. தீர்க்கதரிசியாக நாத்தானை நோக்கி, பாரும், கேதுரு மரங்களால் செய்யப்பட்ட வீட்டிலே நான் வாசம் பண்ணும்போது தேவனுடைய பெட்டி திரைகளின் நடுவே வாசமாயிருக்கிறதே என்றான். ரெண்டு சாமுவேல் புஸ்தகம் ஏழாவது அதிகாரத்தில் நம்ம வாசிக்கிறோம். முதல் வசனத்திலேருந்து நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா தெரியும். பாருங்கள், அங்கே தேவன் சொல்றார். ஆறு ஏழு வசனத்தை நாம் வாசிப்போம். தேவன் சொல்றாரு, தீர்க்கதரிசி மூலமாக தா தாவீதுட்ட சொல்லி அனுப்புறார், நான் இஸ்ரவேல் புத்திரரை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணின நாள் முதல் கொண்டு இந்நாள் வரைக்கும் நான் ஒரு ஆலயத்திலே வாசம் பண்ணாமல் கூடாரத்திலும் வா கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன் என்று சொல்லுகிறார். ஆலயம் என்பது வேறு, நான்கு சுவர்களால் கட்டப்பட்ட ஒரு அடைக்கப்பட்ட ஒரு பெட்டி போன்ற ஒரு இடம் தான். அதுவும் அது ஒரே இடத்துல தான் இருக்கும். கூடாரம் என்பது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு பேர்க்கப்படும். அப்போ அவர் சொல்றார், நான் உலாவுகிற தேவன், கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவுகிற தேவன். என்னை நீ வந்து ஒரு கோயில் கட்டி அதில் உள்ளே வச்சு அது சிலையாக மாற்றிடலாம்னு நினைக்காத அப்படிங்கிறார். ஆணித்தரமாக சொல்லுகிறார். ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், நான் இஸ்ரவேலாகிய என் ஜனத்தை மேய்க்கும்படி கட்டளையிட்ட இஸ்ரவேல் கோத்திரங்களில் ஒரு கோத்திரத்தையாவது நோக்கி, நீங்கள் எனக்கு கேதுரு மரத்தால் செய்யப்பட்ட ஆலயத்தை கட்டாதிருக்கிறது என்ன என்று நான் இஸ்ரவேல் புத்திரருக்குள் உலாவி வந்த எவ்விடத்திலாவது யாதொரு வார்த்தையை சொன்னதுண்டோ? என்ன வாசிக்கிறோம்? அதுக்கு முந்தின வசனத்தில் ஆறாவது வசனத்தில் கூடாரத்திலும் வாசஸ்தலத்திலும் உலாவினேன். இப்போ ஏழாவது வசனத்தில் வாசிக்கிறோம், இஸ்ரவேல் தேசத்து மக்கள் இருக்கிறாங்க இல்லையா, இஸ்ரவேல் புத்திரருக்குள் உலாவினேன் என்று சொல்லுகிறார். மக்களுக்குள் மக்களாக அவர் உலாவுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனே ஒரு ஆலயத்தை கட்டி அதுக்கு உள்ள அடக்க முடியாது. இதை நல்லா நம்ம தெரிஞ்சுக்கணும். தேவனுடைய அடிப்படையான குணாதிசயம் இதுதான். எசேக்கியேல் ஒன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, எசேக்கியேல் ஒன்றாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம், ஜீவன்களுடைய சாயல் எப்படி இருந்ததென்றால் அவைகள் எரிகிற அக்னி தழலின் தோற்றமும் தீவர்த்திகளின் தோற்றமுமாயிருந்தது. அந்த அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசமாயிருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசமாயிருந்தது. அக்கினியிலிருந்து மின்னல்கள் புறப்பட்டது. பாருங்கள், அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசி பிரகாசமாயிருந்தது என்று சொல்லி வாசிக்கிறோம். ஜீவன்களுக்குள்ளே உலாவுகிற ஒரு காரியத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த இது என்ன என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது இருபத்தி எட்டாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, எசேக்கியேல் ஒன்று இருபத்தெட்டில் வாசிக்கும் பொழுது, மழை பெய்யும் நாளில் மேகத்தில் வானவில் எப்படி காணப்படுகிறதோ அப்படியே சுற்றிலும் உள்ள அந்த பிரகாசம் காணப்பட்டது. இதுவே கர்த்தருடைய மகிமையின் சாயலுக்குரிய தரிசனமாக இருந்தது. கர்த்தரின் மகிமைக்குரிய சாயலை தான், கர்த்தரின் மகிமையின் சாயலுக்கு உரிய தரிசனத்தை தான் இங்கே எசேக்கியேல் பார்க்கிறார். அப்படி பார்க்கும் பொழுது அது என்ன என்றால், அக்கினி ஜீவன்களுக்குள்ளே உலாவி பிரகாசமாய் இருக்கிற ஒரு விஷயத்தை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய அந்த தரிசனம், அதாவது தேவன் என்று சொல்லுவோமே, தேவன் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார்? ஜீவன்களுக்குள்ளே உலாவுகிற தேவனாய் இருக்கிறார், அக்கினி போன்று பிரகாசமாக இருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுடைய அடிப்படை குணாதிசயம் என்பது இதுதான். தானியேல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். தானியேல் மூணு இருபத்தைந்து, அங்கே சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ மூன்று பேர் அங்கே அந்த அக்னி சூளையிலே அவர்கள் போடப்பட்டார்கள். ஆனால் பார்க்கும் பொழுது நான்கு பேர் அங்கே உலாவிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். தேவபுத்திரனாய் இருக்கிறார். நாலாவதாக ஒரு மனுஷன் இருக்கிறானே, அவர் யாரு? தேவபுத்திரனாய் இருக்கிறான் என்று சொல்லி அந்த ராஜா சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, தானியேல் மூணு இருபத்தைந்து, அதற்கு அவன், இதோ நாலு பேர் விடுதலையாய் அக்னி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை, நாலாம் ஆளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் மாத்திரமல்ல, தேவனுடைய குமாரன் இயேசு கிறிஸ்துவும் கூட அவர் இப்படிப்பட்ட குணாதிசயத்தோடு தான் இருக்கிறார். பாருங்கள், அங்கே இயேசுவானவர் தண்ணீரின் மேல் நடந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். இயேசுவானவர் தண்ணீரின் மேல் அசைவாடுகிற ஒரு தேவகுமாரனாக இருந்தார், தண்ணீரின் மேல் நடந்தவராக இருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். பாருங்கள், தேவபுத்திரனுக்கு சமமான ஒரு நபர் அங்கே அக்னியிலே உலாவுகிற ஒரு நபராக, தேவபுத்திரனாக அங்கே காணப்பட்டார் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்தில், ஆதியாகமம் இருபத்தி எட்டு பன்னிரெண்டிலே வாசிக்கும் பொழுது, அங்கே நம்முடைய தேவனுடைய இந்த அடிப்படையான குணாதிசயங்களை குறித்து நாம் பார்த்து வருகிறோம் அல்லவா?
இங்கே ஆதியாகமம் இருபத்தெட்டு பன்னிரெண்டுல அங்கே அவன் ஒரு சொப்பனம் கண்டான். இதோ ஒரு ஏணி பூமியிலே வைக்கப்பட்டிருந்தது, அதன் நுனி வானத்தை எட்டியிருந்தது. அதிலே தேவதூதர் ஏறுகிறவர்களும் இறங்குகிறவர்களுமாயிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அதாவது யாக்கோபு ஒரு சொப்பனம் காண்கிறான், அதிலே ஒரு ஏணி வைக்கப்பட்டிருக்கிறது, அதிலே தேவபுத்திரர் கீழே இறங்குகிறார்கள், மேலே ஏறுகிறார்கள். அசெண்டிங் அண்ட் டிசெண்டிங் என்று சொல்வார்கள். பாருங்கள், தேவனால் படைக்கப்பட்ட தேவனுக்கு ஊழியம் செய்கிறதான அந்த தேவ தூதர்கள் அவங்களும் சும்மா இல்லை, அவங்களும் ஒரு அசைவு இருந்துகிட்டே இருக்குது அவங்கள்ட்ட, அவங்கள்ட்டையும் ஒரு உலாவல் இருந்து கொண்டே இருக்கிறது. அவர்களும் ஏறுகிறார்கள், இறங்குகிறார்கள், தேவன் கொடுத்ததான கடமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நாட்களிலே தேவதூதர்கள் பலர் இந்த பூமியிலே உலாவினார்கள் என்று சொல்லி நாம் பரிசுத்த வேதத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவபுத்திரன் என்று சொல்லுகிற இயேசு கிறிஸ்து அவரும் இப்படிப்பட்ட குணாதிசயத்தோடு தான் இருக்கிறார். தேவனால் படைக்கப்பட்ட தேவனுக்கு ஊழியம் செய்கிறதானே தேவதூதர்களும் அவர்களும் உலாவிக் கொண்டிருக்கிறார்கள், அசைந்து கொண்டிருக்கிறார்கள், வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவனுடைய அடிப்படை குணாதிசயம் என்பது இதுதான். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தில் வாசிக்கும் பொழுது நம்முடைய இரட்சகராய் இயேசு கிறிஸ்துவனுடைய காரியங்களை குறித்து பார்க்கிறோம். அங்கே இப்படியாக பார்க்கிறோம். மத்தேயு ஒன்பது முப்பத்தி ஐந்து, பின்பு இயேசு சகல பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்து ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி அவர்களை சொஸ்தமாக்கினார். நம்முடைய இரட்சகரான இயேசு கிறிஸ்து அவருடைய அந்த குணாதிசயம் என்ன? அவர் பட்டணங்களையும் கிராமங்களையும் சுற்றி நடந்தார், பிரசங்கித்தார், உபதேசித்தார். அடுத்ததாக நோய்களை நீக்கி எல்லார்ட்டையும் தனித்தனியாக பேசி அவர்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அவருடைய நோய்களை சுகமாக்குகிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். இரட்சகர், நம்முடைய இரட்சகரான இயேசு கிறிஸ்து அவரும் சுற்றி நடக்கிற ஒரு இரட்சகராக இருந்தார், ஒரு மனிதன மனித மனுஷகுமாரனாக இருந்தார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மார்க் ஒன்று முப்பத்தி ஐந்தில் வாசிக்கும் பொழுது அவர் தனிப்பட்ட அவருடைய வாழ்க்கையிலே ஒரு காரியத்தை நாம் கற்றுக்கொள்ள முடியும். மார்க்கு ஒன்று முப்பத்தைந்து, அவர் அதிகாலையில் இருட்டோടെ எழுந்து புறப்பட்டு வனாந்தரமான ஒரு இடத்திற்கு போய் அங்கே ஜெபம் பண்ணினார். அப்படின்றால் இயேசு கிறிஸ்துவானவருடைய அந்த குணாதிசயம் என்ன? அவர் அதிகாலையில் இருட்டோടെ எழுந்து, ஒரு நாலரை மணி அது மாதிரி இருக்கும், இருட்டோടെ எழுந்து அவர் தனித்து ஜெபம் பண்ணுங்க ஜெபம் பண்ணுகிற ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்து கொண்டிருந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அடிப்படையான குணாதிசயம் இப்படிதான் இருந்தது. அதே போல லூக்கா எட்டாவது அதிகாரம் முதல் வசனத்துல கூட நம்ம இதே நம்ம வாசிக்க முடியும். லூக்கா எட்டாவது அதிகாரம் ஒன்னாவது வசனம். அடுத்ததாக லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரத்துல லூக்கா இருபத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, பகற்காலங்களில் தேவாலயத்துல உபதேசம் பண்ணி கொண்டிருந்து ராக்காலங்களில் வெளியே போய் ஒலிவமலை எண்ணப்பட்ட மலையிலே தங்கி வந்தார். ஜனங்கள் எல்லாரும் அவருடைய உபதேசத்தை கேட்கும்படி அதிகாலமே தேவாலயத்தில் அவரிடத்திற்கு வருவார்கள். இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த டைம் டேபிளை பார்த்து ஜனங்கள் எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. புரிஞ்சுக்கிட்டு அவங்களும் அதிகாலமே இயேசு கிறிஸ்துவனுடைய உபதேசத்தை கேட்பதற்காக வந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, எவ்வளோ ஒரு அருமையான ஒரு காரியம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது பார்த்தீங்களா? மக்களுக்கும் அந்த காரியம் தொற்றி கொண்டது. மக்களும் அவருடைய டைம் டேபிளை புரிஞ்சுக்கிட்டு அவரை டிஸ்டர்ப் பண்ணாமல் அவருடைய நேரத்தில் கரெக்டாக வந்து அங்கே தேவனுடைய உபதேசத்தை கேட்கிறதை நாம் பார்க்கிறோம். லூக்கா ஏழாவது அதிகாரத்தில் எட்டு ஒன்பது வசனத்திலே வாசிக்கும் பொழுது ஒரு நூற்றுக்கு அதிபதியை குறித்து வாசிக்கிறோம் இல்லையா? அவன் என்ன சொல்றான்? நான் ஒருவனை போ என்றால் போகிறான், மற்றொருவனை வாவென்றால் வருகிறான், என் வேலைக்காரனை இதை செய் என்றால் செய்கிறான் என்று நான் சொன்னதாக சொல்லுங்கள் என்று சொல்லி, நான் அதிகாரத்துக்கு கீழ்ப்பட்டவனாயிருந்தும் எனக்கு கீழ்ப்பட்டிருக்கிற சேவகரும் உண்டு என்று சொல்லி அந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுனிடத்திலே சொல்ல சொல்லுகிறான். பொதுவாக உலக மக்களிலே கூட பல பேர் இப்படித்தான் இருக்கிறார்கள். அதாவது இயங்கி கொண்டிருக்கிற ஒரு வாழ்க்கை. ஒரு விஷயத்தை என்னுடைய ஓனர் சொல்கிறாரு, நான் அதை செய்கிறேன். அவர் செய்யாதன்னா செய்கிறதில்லை. போன்னா போகிறேன், வான்னா வாடுறேன். ஏனென்றால் தேவனுடைய சாயலாக படைக்கப்பட்ட மனிதர்கள் அவர்களும் என்ன பண்ணுறாங்க? இயங்கி கொண்டு தான் இருக்கிறார்கள், காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் இருபதாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் அப்போஸ்தலனாகிய பவுல் நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்போஸ்தலர் இருபது ஏழு பாருங்கள். அடுத்த நாள் பிரயாணம் போகணும், அடுத்த நாள் பிரயாணங்க, அதனால நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னு அவர் யோசிக்கலை. நம்ம இருந்தால் அப்படி தான் சொல்லுவோம். ஆனால் அவர் அதை மாதிரி யோசிக்கலை. அடுத்த நாள் நம்ம கிளம்பணும், அதனால் கிடைத்திருக்கிற அந்த கொஞ்சம் குறுகின நேரத்தை நம்ம பயன்படுத்திக்க வேண்டும் என்று சொல்லி அவர் நடுராத்திரி மட்டும் பிரசங்கித்தார் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவனால் படைக்கப்பட்டதான தேவனை விசுவாசிக்கிற கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற அந்த அப்போஸ்தலர்கள், ஆவிக்குரிய மக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாருமே அவர்கள் கிடைக்கிற நேரத்தை எல்லாம் பயன்படுத்தி அவர்கள் இயங்கிக் கொண்டிருந்தார்கள், அசைந்து கொண்டிருந்தார்கள், அவர்கள் உலாவி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, அதாவது அந்த நியாய தீர்ப்பு அந்த நாட்கள் அந்த காரியங்களை குறித்து பாச பார்க்கும் பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. அதாவது இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நாம் எந்த அளவு இயங்குகிறோம், எந்த அளவு உலாவுகிறோம், எந்த அளவு காரியங்களை நடப்பிக்கிறோம் என்றெல்லாம் பார்த்து நமக்கு பலன் கிடைக்கப் போகிறது.
அப்படி என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய தேவன் அடிப்படையான நம்முடைய நம்முடைய கடவுள் என்று சொல்லி பார்க்கிறோமே, ஜீவனுள்ள தேவன், அவருடைய அடிப்படையான குணாதிசயம் என்ன என்று சொல்லி நம்ம பார்த்தோம். அவர் ஜீவிக்கிற தேவன், அவர் உலாவுகிற தேவன், அவர் அசைவாடுகிற தேவன். இயேசு கிறிஸ்துவை பொறுத்த வரைக்கும் அவர் சுற்றி நடக்கிற தேவன், அவர் உபதேசிக்கிற தேவன், ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற தேவன். அப்போஸ்தலர்களும் அப்படித்தான். அதே போல இயேசு கிறிஸ்துவோட உபதேசத்தை கேட்க ஜனங்கள் அதிகாலமே வந்தார்கள். பாருங்கள், எவ்வளவு அருமையான உதாரணங்கள். ஆனால் இந்த நாட்களிலே மனிதர்களை ஒரு இடத்துல கட்டி போட்டு வைக்கிறதான ஒரு தந்திரத்தை சாத்தான் செய்கிறான். நம்மை சுற்றிலும் அநே அநேக விஞ்ஞான முன்னேற்றங்கள் வந்துவிட்டது. நாம் ஒரே இடத்துல மணிக்கணக்காக உட்கார்ந்து இருக்கிற மாதிரி சூழ்நிலை எல்லாம் இப்போ வந்துருச்சு. ஒருத்தர்கிட்ட மொபைலை கொடுத்தோம்னா மொபைலை வச்சுக்கிட்டு மணிக்கணக்காக உட்காந்து அதில் பார்த்துக்கிட்டே இருப்பார். ஒரு விஷயம் பிடிக்கலையா அடுத்த விஷயம், அடுத்த விஷயம் பிடிக்கல அடுத்த விஷயம், அப்படியே பார்த்துக்கிட்டே போவார். சிறு பிள்ளைகள் முதற்கொண்டு இந்த நாட்களிலே இந்த மொபைல் ஃபோனுக்கு அடிமைகளாக இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். சாத்தான் என்ன பண்ணுறான்? தேவனுடைய குணாதிசயம் வந்து என்னது? உலாவுவது, அசைவாடுவது. இயேசு கிறிஸ்துவுடைய குணாதிசயம் என்னது? ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிப்பது. இதை போலவே கிறிஸ்தவர்களும் இருக்கும் பட்சத்தில் சாத்தானுடைய திட்டம் நிறைவேறதல்லவா? அவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்ற முடியாதல்லவா? எனவே அவன் என்ன பண்ணுகிறான்? கிறிஸ்தவருடைய இயக்கத்தை முடக்கி போடுகிறான். அவர்களுக்கு ஒரு அசைவு இருக்கக்கூடாது, ஒரு இயக்கம் இருக்கக்கூடாது, அவர்கள் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கிக்கக்கூடாது என்று சொல்லி ஒவ்வொருத்தவங்க கையில் மொபைலை கொடுத்துட்டான். ஒரு நல்ல ஒரு விஞ்ஞான உபயோகம் நிறைந்த ஒரு சாதனம்தான், அதை நாம் ஒத்துக்கொள்ளுகிறோம். ஆனால் இன்றைக்கு பல கிறிஸ்தவர்களுடைய இயக்கம் முடக்கப்பட்டிருக்கிறது. உட்காந்துக்கிட்டே எல்லா காரியத்தையும் நீங்கள் செய்யலாம், நீங்கள் வெளியில் போக வேணாம் வர வேணாம், உட்காந்துக்கிட்டே ஒரே இடத்துல உட்காந்துக்கிட்டே நீங்கள் எல்லாத்தையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை, ஒரு மாயையை உருவாக்கி வைத்து விட்டான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களை, எவ்வளோ விஞ்ஞானம் வந்தாலும் சரி, நம்ம தேவனால் படைக்கப்பட்ட உலகத்தை நம்மால் முடிந்த அளவுக்கு நம்முடைய எல்லையிலே நாம் சுற்றி நடக்கிறவர்களாக, மனிதர்களிடத்தில் பேசுகிறவர்களாக, மனமிட்டு பேசுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். வேத வசனத்தை பிரசங்கிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒரே இடத்துல முடங்கிடக்கூடாது நம்ம. ஏனென்றால் நம்முடைய தேவன் உலாவுகிற தேவன், ஜீவிக்கிற தேவன். அவருடைய அடிப்படை குணாதிசயமே அதான். விக்கிரகங்கள் அப்படி இல்லை, அது ஒரு இடத்துல அப்படியே இருக்கும். நம்மளும் அப்படி இருந்துடக்கூடாது. விக்கிரகங்களும் அவைகளை பண்ணுகிறவர்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஏனென்றால் நம்முடைய தேவன் ஜீவிக்கிற தேவன், உலாவுகிற தேவன், அசைவாடுகிற தேவன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த நாட்களில் நம்ம இப்படியே அசையாமல் ஒரே இடத்துல இருந்து அப்படியே நம்முடைய வாழ்க்கையை முடிச்சுட்டு போயிட்டோம்னா, நமக்கு நியாயத்தீர்ப்புக்கு அப்புறமா அசைஞ்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை தேவன் கொடுக்குறாரு. இப்போ நம்ம அசையலை, இப்போ நம்ம இயங்கலை அப்படின்னா, நம்முடைய மரணத்துக்கு அப்புறம் கண்டிப்பாகவே இயங்கிக் கொண்டே இருப்போம், அசைஞ்சுக்கிட்டே இருப்போம். எப்போ எப்படி இது நடக்கும் சாத்தியம் என்று சொல்லி பார்த்தோம் என்றால், லூக்கா சுவிசேஷ புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் இருபத்தஞ்சாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அங்கே லாசரு ஐஸ்வர்யவான் அப்படிங்கிற அந்த சம்பவத்தை குறித்து பார்க்கிறோம் இல்லையா? அங்கே அந்த ஐஸ்வரான் கேட்குறான், ஒரு சொட்டு தண்ணீராவது கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி அவனுடைய சூழ்நிலை இருக்குது. இன்னொரு இடத்துல இயேசுவானவரே சொல்லுகிறாரு, சாத்தம் பிசாசுக்காகவும் அவன் தூதர்களுக்காகவும் ஆயத்தம் பண்ணப்பட்டிருக்கிற அந்த இடத்துக்கு போங்க அப்படிங்கிறாரு. அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும் என்று சொல்லி வாசிக்கிறோம். லூக்கா பதினாறு இருபத்தைந்து, மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நாற்பத்தோராவது வசனம், மத்தேயு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் முப்பத்தி ஓராவது வசனம், முப்பது முப்பத்தோராவது வசனம். அடுத்தது மத்தேயு இருபத்தி நாலு மத்தேயு இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒரு ஐம்பத்தோராவது வசனம். இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, நிறைய வசனம் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா? நரகத்தில் எப்படி இருக்கும்? அங்கே அழுகையும் பற்கடிப்பும் உண்டாயிருக்கும். அங்கே பூச்சி வேகாமல் இருக்கும், புழு சாகாமல் இருக்கும், முண்டிக்கிட்டே இருக்கும். நம்ம உடம்புக்குள்ளே இப்படி போய் அப்படி வரும், வெந்துக்கிட்டே இருக்கணும், கத்திக்கிட்டே இருக்கணும், கூப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கணும், இங்கே அங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கணும். ரெண்டு விதமான இயக்கம் இருக்கிறது இந்த உலகத்தில். நம்ம உயிரோடு இருக்கும்போதே கிறிஸ்தவர்களாகிய நாம் என்ன பண்ணணும்? நம்ம இயங்கி கொண்டிருக்கணும், தேவனுடைய வார்த்தைகளை பிரசங்கித்து கொண்டிருக்கணும், நம்ம அசைவாடி கொண்டே இருக்க வேண்டும். ஒரே இடத்துல பிடிச்சி வச்ச மாதிரி இருந்துடக்கூடாது. இந்த விஷயத்தில் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பல கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு முழுவதுமாக தங்களுடைய இயக்கத்தை இழந்து முடங்கி விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய் நிறைய பேர் இப்படி இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பனிஷ்மெண்ட், இந்த தண்டனையில போய் மாட்டிக்குவாங்க. நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். புதிய உடன்படிக்கை உபதேசத்தின்படி வாழ்ந்து கொண்டிருக்கிற அருமையான பரிசுத்தவான்களுக்கு நரகம் என்ற ஒன்று கிடையாது. ஆனால் அவர்கள் விசுவாசத்தை மறுதளிக்காத பட்சத்தில் ஒரு அசம்பந்தமான சூழ்நிலையில் இருக்கிறாங்க, ஒரு மாதிரி குளிர்ச்சியான ஒரு இதில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த உலகத்திலேயே தண்டனை கிடைச்சிருது. அவங்க பரிசுத்தவான்கள் தான், அதில் சந்தேகம் இல்லை. ஏனென்றால் அவர்கள் கிறிஸ்துவை மறுதளிக்கவில்லை, உபதேசத்தை மறுதளிக்கலை. ஆனால் ஒரு மாதிரி ஒரு குளிர்ச்சியான சூழ்நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பதினோராவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், உங்களில் அநேகர் வியாதியஸ்தர்களாய் இருக்கிறீர்கள், உங்களில் அநேகர் மரித்தும் போயிருக்கிறார்கள், நித்திரையடைந்தவர்களாய் இருக்கிறீர்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆவிக்குரிய ஒரு நித்திரை நமக்கு வந்துடும், நம்மளுக்கு நோய் வந்துடும், வியாதி வந்துடும் நம்முடைய சரீரத்தில் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஒன்று கொரிந்தியர் பதினோராவது அதிகாரத்தில் நீங்கள் அதை வாசிக்க முடியும். இருபத்தி மூணுல இருந்து கடைசி வசனம் வரைக்கும் வாசித்தீர்கள் என்றால் தெரியும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நம்ம வியாதியோட வேதனையோட இந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து நம்முடைய வாழ்க்கையை முடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. தேவனுடைய சித்தம் அதுவும் அல்ல. அதே போல் நம்முடைய மரணத்திற்கு அப்புறமாக நம்ம நரகத்தில் போயிட்டு ஐயோ அம்மான்னு கூப்பாடு போட்டுக்கிட்டு இங்கே அங்கே ஓடிக்கிட்டு நித்திய நித்தியமாக அந்த நித்திய அக்னியிலே தேவனால் படைக்கப்பட்ட தேவனுடைய சாயலாய் படைக்கப்பட்ட மனிதர்கள் கஷ்டப்பட வேண்டும் என்பதும் தேவனுடைய திட்டம் அல்ல. ஒரே ஒரு சித்தம் தான் அவர் சொல்றார், எல்லா மனுஷனும் ரட்சிக்கப்பட வேண்டும், அதற்கு சுவிசேஷம் எல்லா இடத்துக்கும் போகணும். சுவிசேஷத்திற்கு கீழ்ப்படுகிறவர்கள் எப்படி தன்னுடைய வாழ்க்கையை இந்த உலகத்தில் வாழணும், எல்லாமே பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஜீவனுள்ள தேவன் நம்மை படைத்தவர், வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தவர், அவர் அசைவாடுகிற தேவன், அவர் உலாவுகிற தேவன், அவரால் படைக்கப்பட்ட தேவதூதர்கள் அவர்கள் வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
தேவனுடைய சித்தத்தின்படி நம்முடைய பாவங்களை மன்னிக்கும்படியாக கிருபாதார பலியாக வந்த இயேசு கிறிஸ்து அவர் உபதேசித்தார், நடந்தார், அவர் இயங்கிக் கொண்டே இருந்தார். கடைசி வரைக்கும் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றி கொண்டிருந்தார். அப்போஸ்தலர்கள் அவர்கள் பிரசங்கித்தார்கள், அங்கே தேவனுடைய திட்டத்தை அவர்கள் நிறைவேற்றி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். இன்றைக்கு நம்மை நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கொள்வோம், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்று சொல்லி. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இந்த கேள்வி மிக முக்கியமான கேள்வி. நம்மை நாமே கேட்டு நம்மை தற்பரிசோதனை செய்து வேத வசனங்களின்படி நம்மை நாம் சீர்தூக்கி பார்த்து நாம் சுதாரித்துக் கொள்வோம், செய்ய வேண்டிய கடமைகளை செய்வோம். தேவன் தாமே இந்த சிறிய செய்தியின் மூலமாக வேத வசனங்களை முன்னிட்டு நாம் இன்னும் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேறி செல்ல உதவி செய்வாராக. பிதாவாகிய தேவனுக்கு கிறிஸ்து இயேசுவின் மூலமாக சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய வாயினாலே நம்முடைய இருதயத்தினாலே மகிமை உண்டாவதாக. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலிலே பல ஆவிக்குரிய கட்டுரைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இசைக்கருவிகள் இல்லாத பல பாடல்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பைபிள் ராஜாக்கள் என்கிறதான தலைப்பிலே, பைபிள் யுத்தங்கள் என்கிற தலைப்பிலே, நியாயமான கேள்விகளும் நீதியான பதில்களும் என்கிற தலைப்பிலே பல ஆவிக்குரிய காரியங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். லைக் பட்டன், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. தொடர்ந்து நாங்கள் நடத்தி வருகிறதான அந்த ஆன்லைன் கோர்ஸு, அந்த கோர்ஸு புஸ்தகங்கள் ஆஃப்லைன்லையும் கிடைக்குது. உங்களுக்கு விருப்பம் உண்டானால் வேதத்தை முறையாக கற்றுக்கொள்வதற்கு நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். அதற்கு நாங்கள் உங்களுக்கு காரியங்களை நாங்கள் விவரமாக சொல்லுகிறோம். தொடர்ந்து தேவனுடைய சித்தத்தை நாம் வேத வசனத்தின் அடிப்படையில் புரிந்து கொள்வோம். தேவனுடைய பிள்ளைகளோடு நாம் இணைந்து தேவனை தொழுது கொள்வோம். இப்படியாக நாம் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும் போதுதான் நமக்கு இஷ்டமான முறையில் இல்லை, தேவனுக்கு இஷ்டமான முறையில், தேவனுக்கு எது சித்தமோ அந்த சித்தத்தின் அடிப்படையில் நம்ம இந்த உலகத்தில் வாழ்க்கையை வாழ வேண்டும், தேவனை தொழுது கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம், தேவனுடைய சித்தம் என்னதோ. அதனால தான் இயேசுவானவர் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதே எனக்கு அடுத்த போஜனமாக இருக்கிறது என்று அவர் தெளிவாக சொல்லுகிறார். இன்றைக்கு அநேகம் பேர் நம்ம நம்முடைய இஷ்டத்தின்படி இருக்கிறோம். அது தவறு. உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி.